வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களுக்கும் வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகை முதல் சில வழித்தடங்களில் எஸ் இ டி சி பேருந்து கட்டணம் ஐந்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை உயர்ந்துள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டு. கட்டணம் உயர்த்தப்படவில்லை என்றும் பயண தூரத்திற்கு ஏற்ப கட்டணம் மறுவரையறை செய்யப்பட்டுள்ளதாகவும் எஸ் இ டி சி தரப்பில் விளக்கம். ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன் பாளையத்தில் உள்ள காளிங்கராயன் மணிமண்டபத்தில் காளிங்கராயன் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் சு முத்துசாமி அவர்கள் மற்றும் KMDK பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் காளிங்கராயன் தின விழா அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடியில் நடைபெற்ற பொதுக்குழுவில் K M D K M L A அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றி கட்சியின் புதிதாக பொறுப்பேற்றுள்ள பொறுப்பாளர்களுக்கு பொன்னாடை மற்றும் கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். நாமக்கல் புறநகர் மாவட்டத்தில் மாநாடு பிரச்சார வாகனத்தை KMDK பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் துவக்கி வைத்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் ஒன்றியம் பெரியமணலி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஐந்து புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கலையரங்கம் அமைப்பதற்கான பூமி பூஜை மற்றும் பரமத்தி வேலூர் பரமத்தி ஒன்றியம் சுங்கக்காரம்பட்டி ஊராட்சி சின்னமநாயக்கன்பட்டி கீரம்பூர் கூடச்சேரி பிரிவு அருகில் சுங்கக்காரம்பட்டி ஊராட்சி மூர்த்திப்பட்டி இருட்டணை பிரிவு சாலை, இரண்டாவது வார்டு மாவரெட்டி பில்லூர் பிரிவு சாலை, எட்டாவது வார்டு ஸ்ரீ ஜெயம் நகர் பிரிவு சாலை, மூன்றாவது வார்டு வெள்ளாளர் தெரு ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் அருகில், இரண்டாவது வார்டு புது வெங்கரை காளியம்மன் கோவில் அருகில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இரண்டு புள்ளி முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் உயர் கோபுர மின்விளக்கு திறப்பு விழா நிகழ்வில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டார். பரமத்தி வேலூர் அரசு மருத்துவமனையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் எட்டு லட்சத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் K M D K M L A அவர்கள் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் கலந்து கொண்டனர். பரமத்தி சட்டமன்ற தொகுதி பரமத்தி பேரூராட்சி வார்டு எண் நான்கில் நல்லியாம்பாளையம் புதூர் அருகில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதிமூணு லட்சம் மதிப்பீட்டில் அறுபது ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழாவில் K M D K M L A அவர்கள் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்களும் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர்.
நீலகிரி மாவட்டம் கொடநாடு எஸ்டேட்டில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் சிலை மற்றும் மணிமண்டபம் அமைப்பதற்கான பூமி பூஜையில் குடும்பத்துடன் பங்கேற்ற சசிகலா. நியூசிலாந்து கிரிக்கெட் வீரர் டெவான் கான்வேக்கு கொரோனா தொற்று. பாகிஸ்தானுக்கு எதிரான நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இருந்து விலகல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.